அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம யூடியூப்பில் நேற்றுக்கு கூட நான் சொல்லியிருப்பேன், வியூஸை எதிர்பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைபரை எதிர்பார்க்காதீங்க, மானிட்டைசேஷனுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா டேக்கு டே நிறைய பேர் வந்து இந்த ரிப்பீட் கண்டென்ட்டில் சேனல் வந்து வெளியே போயிட்டுருக்கு. மானிட்டைசேஷன் ஆன சேனலும் பாதியாக கட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆனாலும் ஆகலைனாலும் இந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு சில ரூல்ஸை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சைலண்ட் லைவ் பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னென்னா, சிஸ்டர் சைலண்ட் லைவ் போடலாமா வேண்டாமான்னு கேட்டிருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, யூடியூப்க்குன்னு தனி ரூல்ஸ் இருக்குது, ஆட்சென்ஸ்க்குன்னு தனி ரூல்ஸ் இருக்குது. யூடியூப்பில் சைலண்ட் லைவ் போடலாம், கொலாபரேஷன் போடலாம், க்ரீன் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. யூடியூப் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்தில் செயல்படுது. ஒன்று வந்து ப்ராஃபிட், இன்னொன்று அன்ப்ராஃபிட். நீங்கள் அன்ப்ராஃபிட்காக நீங்கள் YouTube சேனல் வச்சுருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபேமஸ் ஆகணும், அது மட்டும் எனக்கு போதும், ஏர்னிங்ஸ் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் க்ரீன் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம், கொலாபரேஷன் பண்ணலாம், லைவ் ஸ்ட்ரீம் சைலண்ட் லைவ் பண்ணலாம், இது எல்லாமே பண்ணலாம். காப்பிரைட்டட் சாங் போடலாம், மற்றவங்க கண்டென்ட்டை பர்மிஷன் இல்லாமல் எடுத்து போடலாம். இது எல்லாமே ஒரு கேட்டகரிக்குள்ளே வந்துடும். இது வந்து ப்ராஃபிட் இல்லை, நான் ஜஸ்ட் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு. நீங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க தான் சில ரூல்ஸ் இருக்குது. அதுக்காக தான் சைலண்ட் லைவ் போட வேண்டாம் நான் சொன்னேனே தவிர வேற ஒன்றும் கிடையாது. என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஆட்சென்ஸ் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுவோம். இந்த ஆட்சென்ஸ் தான் நமக்கு பணம் தரும். ஸோ இந்த ஆட்சென்ஸ் தான் டிசைட் பண்ணும் நமக்கு எந்தெந்த வீடியோவில் பணம் தரலாம்னு சொல்லிட்டு. அப்போது வேல்யூலெஸ், அதாவது என்னன்னா லோ எஃபெக்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. Content average view duration, next low effect, ஒரே தம்ப்நெயில், அதாவது ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சு வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா, எந்த எஃபெக்ட்டுமே இருக்காது, ஜஸ்ட் கிளிக் ஆன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து யூடியூப்பில் ஓகேங்க, யூடியூப்பில் போடலாம். ஆனால் பணம் சம்பாதிக்க அது செட் ஆகாது. அதை தான் நான் சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இதை தொடர்ந்து இந்த 7 விதிகளும் தெரிஞ்சுக்குங்க. இந்த 7 விதிகள் மட்டும் இல்லை, 50க்கும் மேற்பட்ட விதிகள் இருக்குது. இது தொடர்ந்து உங்களுக்கு அந்த விதிகள்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் யூடியூப்பில் உண்மையாகவே ரொம்ப ட்ரூவாக சம்பாதிக்கணும் நேர்மையான வழியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக கைட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். 2025க்கான YouTube ரூல்ஸ் இது வந்து நிறைய பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது இல்லை. ஈவன் மானிட்டைசேஷன் ஆன சேனல் கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூல்ஸ் சிம்பிளாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரூல்ஸ்க்கு மேலே இருக்குது. நான் அப்கமிங் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ரூல்ஸ் உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, காப்பிரைட் கண்டென்ட் அவாய்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஸோ இதை பற்றி தெரியாமல் நிறைய பேர் வந்து இந்த விஷயத்த பண்ணிகிட்ருக்கீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர் song, movie, serial, short clip, அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணால் காப்பிரைட் பாலிசிஸ் வரும். இதுவே நீங்கள் அவங்களுடைய அனுமதியுடன் நீங்கள் எந்த எஃபெக்டும் இல்லாமல் அப்படியே யூஸ் பண்ணால் ரீயூஸ்டு பாலிசியில் எஃபெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் அவங்களுடைய அனுமதி பெற்றிருந்தாலுமே அதை நீங்கள் எடிட் பண்ணி உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக மாற்றணும். ஸோ நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டேன், நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் ப்ராப்ளம் தான். இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான content, reused low effect content வேண்டாம். இதை பற்றி நீங்கள் லாஸ்ட்டாக தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அதை விட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்கிறேன், ஸ்பேம் அண்ட் ஃபேக் கண்டென்ட் போடவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே வீடியோ பல முறை அப்லோட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் இதுதான் பண்ணுறீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா டைட்டில் தம்ப்நெயில் சேஞ்ச் பண்ணி, இது வந்து நான் ஒரு சேனலை ரிவ்யூ பண்ணேன், அந்த சேனலில் தெரியாமல் பண்ண மிஸ்டேக். ஸோ நீங்கள் தெரிஞ்சு யாருமே பண்ணாதீங்க. ஒரே வீடியோவை பல முறை அப்லோட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது டக்குன்னு டச் பண்ணுற மாதிரி டைட்டில் வச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து YouTube கண்டுபிடிக்கும். கிளிக் பைட் அதிகமாக இருக்கும், ஆவரேஜ் வியூ டியூரேஷன் ஒன்றுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுடைய கண்டென்ட் ஸ்பேம் ஃபேக் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னா வயலன்ஸ், அடல்ட் ஹேட் ஸ்பீச் பேசவே கூடாது. இதில் நிறைய பேர் நீங்கள் எனக்கு கேட்கலாம், நிறைய சேனலில் பேடாக பேசுகிறாங்க சிஸ்டர், அவங்களாம் இன்னும் ரன் ஆகிட்டு தான் இருக்குது, மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகுது, நீங்கள் சொல்கிறீங்க ரூல் இருக்குன்னு கேட்கலாம். கண்டிப்பாக ஆமாங்க, நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. Because YouTube வந்து லேக் கோடிக்கணக்கான சேனலை ஒரே டைம் செக் பண்ணாது. பேட்ச் பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த சேனல்ஸ் எல்லாமே டெலீட் ஆகும். ஸோ அவங்க ரூல்ஸை சொல்லிடுறாங்க, நீங்கள் தகாத வார்த்தையை பேசக்கூடாது, உங்கள் சேனல் லைஃப் லாங் உங்கள் கூட வேணும்னா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போது சில சேனல் வந்து ஏர்னிங்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க சேனலில் ரிவ்யூ பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ கேன்சல் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபைட்டு, பிளட்டு, நூடாக இருக்கிறது, செக்ஷுவல் கண்டென்ட், இது எல்லாமே போடக்கூடாது. சில சேனல் போடுறாங்க அப்படின்ட்டு நீங்கள் போடாதீங்க. ரூல்ஸ் இருக்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ போட்ட சேனலும் ஃப்யூச்சரில் பாதிப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிலீஜன், கேஸ்டாமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஒரு ரிலீஜனை பற்றி நீங்கள் தகாத வார்த்தையை பேசக்கூடாது. நெக்ஸ்ட்டு கேஸ்ட்டை பற்றி தப்பாக பேசக்கூடாது. இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கண்டென்ட்டுக்கு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருக்குது. குழந்தைங்க சம்மந்தப்பட்ட வீடியோ சேஃபாக இருக்கணும். மிஸ்லீடிங் கிட்ஸ் கண்டென்ட், அதாவது என்னென்னா குழந்தைங்களுக்கு காட்டுற மாதிரி வீடியோ காட்டி அதில் வேறு மீனிங் இருக்கிற வீடியோ ஏதாவது நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக உங்கள் சேனலில் அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபேக் மெடிக்கல் டிப்ஸ், அதாவது நான் வந்து ஒரு க்ரீம் வாங்கி அப்ளை பண்ணேன், அது எனக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபேக்காக சொல்லக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபேக் நியூஸ் வந்து சொல்லக்கூடாது. எலெக்ஷன் நடக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் இந்த கட்சி பெஸ்ட்டு அந்த கட்சி பெஸ்ட்டு அப்படின்னு பேசக்கூடாது. இது எல்லாமே மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆகும், சரிங்களா? பெரும்பாலும் இதுக்கு ஸ்ட்ரைக் தான் வரும். நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கண்டென்ட் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Reused silent live slide show reject ஆகும், சரிங்களா? இந்த சைலண்ட் லைவ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ரீயூஸ்டு லோ எஃபெக்ட் கண்டென்ட் பற்றி நான் முன்னாடியே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? Repeat video silent live slide show without change monetization cut ஆகும். அதாவது சைலண்ட் லைவ் போடுறதுக்கு யூடியூப்பில் பர்மிஷன் இருக்குது, நீங்கள் போடலாம். ஆனால் உங்களுக்கு பணம் வேணும்னா ஆட்சென்ஸில் சில ரூல்ஸ் இருக்குது, விளம்பரங்கள் கொடுப்பாங்க. அதில் சைலண்ட் லைவெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் ஆட்ஸை ப்ளே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் 1 or 2 live அந்த மாதிரி ஓடிட்டு இருந்தால் ஓகே. உங்கள் சேனல் முழுக்க அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு பார்த்தாங்கன்னா உங்கள் சேனலில் நிறைய வியூஸ் கவுண்ட் வந்து சைலண்ட் லைவ் தான் கொடுத்துருக்கு, உங்கள் சேனலில் நிறைய வாட்ச் ஹவர்ஸ் சைலண்ட் லைவ் தான் கொடுத்துருக்கு அப்படின்னா இது வந்து யூஸ்லெஸ் சேனல் அப்படின்ட்டு ஆட்ஸை கொடுக்க மாட்டாங்க, அதனால ஸ்டாப் பண்ணுவாங்க. ஒரு சில விஷயங்கள் சைலண்ட் லைவ் இருந்து மெஜாரிட்டியாக உங்களுடைய ஓன் கண்டென்ட் ரியலாக பேசுகிற லைவ் போயிருந்தா ஓகே. ஸோ இதை தான் யூடியூப்பில் சொல்கிறாங்க. சைலண்ட் லைவ் போடுற ஆப்ஷன் இருக்குது, பணம் சம்பாதிக்க இந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், சைலண்ட் லைவ் போடலாம், ஆனால் யூடியூப்க்குன்னு தனி ரூல் இருக்குது, ஆட்சன்ஸ்க்குன்னு தனி ரூல் இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் சைலண்ட் லைவ் போடலாம், ஆனால் பணம் சம்பாதிக்க அது வந்து ஆட்சென்ஸ் அலோவ் பண்ணலை. இதுதான் டிஃப்ரெண்ட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். என்னுடைய பிளேலிஸ்ட்டை ஜஸ்ட் ஒன்ஸ் வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். 8946014557 என்னுடைய காண்டாக்ட் நம்பர், கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?